கீழ்கண்டவற்றுள் எது தகு பின்னம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப ஆப்ஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் 9/5, 8/2, 4/8, 21/17. சரியா? இப்ப தகு பின்னம் தகா பின்னம் இதுக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? தகு பின்னம் அப்படின்னா நியூமரேட்டரை விட டினாமினேட்டர் பெருசா இருக்கணும். இதன் பகுதிகள் தான் இது. 9/5 இருக்கு. அத இது வந்து நியூமரேட்டர், இது டினாமினேட்டர். அப்ப இது பகுதி, இது விகுதி. பகுதினா பாதம் கீழே இருக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த 5ல 9 பங்குகளை நான் எடுத்துக்கிட்டேன்னு அர்த்தம். இருக்கிறதே 5 பங்கு தான், அதுல எப்படி நீ 9 பங்கு எடுப்ப? ஆனால் தகா பின்னம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, 8/2ன்னு இருக்குது. இப்ப பகுதி 2, விகுதி 8. இருக்கிறது 2 பங்கு தாங்க. நான் எப்படிங்க உங்கள்கிட்ட 8 பங்கு கொடுக்க முடியும்? ஆனா அதுவும் தகா பின்னம். இங்க அடுத்தது பாருங்க, 4/8 இருக்குது. என்கிட்ட 8 ஆப்பிள் இருக்கு, ஆனா உங்களுக்கு 4 ஆப்பிள் நான் கொடுக்க முடியும் தானே? அதனால இதுதான் என்ன பின்னம்? தகு பின்னம். சரியா? அப்ப தகு பின்னம்னா என்னது? நியூமரேட்டர் விட டினாமினேட்டர் பெருசா இருக்கணும். அது விகுதியை விட பகுதி பெரிய எண்ணாக இருக்கணும். அதுதான் இதுல கண்டுபிடிச்சிக்க வேண்டியது. அடுத்தது 2 கூற்றுகள் கொடுத்திருக்காங்க.